உமர் ரதி அல்லா வந்து உமர் புலன் கப்தா ரதி அல்லா வந்து தங்களுடைய மரண நேரத்தை அடைகிறார்கள் மரண நேரத்தை அடைகிறார்கள் அபுல் உலு என்ற மஜூசியால் குற்றப்பட்டு சகிதாக கூடிய அந்த நிலைமை சஹாபாக்கள் உமர் அவர்களை புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் இவன் அப்பா சிபிரி மசூத் ரவி அல்லா வன்ஹுமா வருகிறார்கள் வந்து உமர் அவர்களை புகழ்கிறார்கள் அல்லாவுடைய தூதரோடு தோழமை கொண்டீர்கள் அவர்கள் உங்களை பொருந்திக் கொண்ட நிலையில் உங்களை அல்லாவுடைய தூதர் பிரிந்தார்கள் அவர்களை அவர்களையும் அவர்களோடும் தோழமை கொண்டீர்கள் அவர்கள் உங்களை பொருந்தி கொண்டிருக்கும் நிலையில் அவர்களும் உங்களை விட்டு பிரிந்தார்கள் இப்போது உமர் அவர்களே நீங்கள் அல்லாஹருடைய பொருத்தத்தோடு தான் பிரிய போகிறீர்கள் கவலை கொள்ளாதீர்கள் என்று சொல்லும் பொழுது அமர் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கொடுக்கக்கூடிய அந்த வேதனையை அல்லாஹ் ரூல் ஆலமின் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த வேதனையை நான் இப்போது பார்த்தால் அதற்கு பகிர அதற்கு பதிலாக இந்த உலகம் அனைத்தும் தங்கமாக இருந்தாலும் அதை அல்லாஹுடைய வேதனைக்காக நான் கொடுத்து விடுவேனே அல்லாஹுடைய வேதனையிலிருந்து தண்டிப்பதற்காக கொடுத்து விடுவேன் என்று கூறி இப்பாஹ் அன்பு அன்புமா அவர்களுடைய மடியில் படுத்திருந்த அமர் அவர்கள் சொன்னார்கள் இப்ப அவர்கள் என்னை தரையிலே படுக்க வையுங்கள் என்னுடைய முகத்தை நீங்கள் தரையிலே ஆக்குங்கள் பூமியிலே ஆக்குங்கள் என்று கூறி இவ்வளவு மன்னர் அவர்கள் அந்த செயலை பொழுது ஏதோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தார்கள் இப்போது அல்லஹ் அனுபவம் அமர் அதிகல்லாஹி அணுகோட இறுதி வார்த்தை முனுமுணித்துக் கொண்டே இருக்கிறார்கள் இப்போ அமர் அமர் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று காது வைத்து கேட்கிறார்கள் எனக்கும் என் தாய்க்கும் நாசம் உண்டாகிவிடும் அல்லாஹ் என் மீது இரக்கம் காட்டவில்லை என்று ஈமான் அல்லாஹ் ால் மரண நேரத்தை சொல்லுகிறார்கள் அந்த அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டு எனக்கு நாசம் உண்டாகிவிடும் என் தாய்க்கு நாசம் உண்டாகிவிடும் எனக்கு அல்லாஹ் இறக்கம் காட்டவில்லை என்றால் அல்லாஹ் எனக்கு அருள் செய்யவில்லை என்றால் மகன் பதில் சொன்னார்கள் அவர்கள் என் தந்தையை என்ன சொல்லுகிறீர்கள் அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயமாக இறக்கம் காட்டும் அல்லாஹ் உங்களை நிச்சயமாக புரிந்து கொள் தண்ணீர் மரண நேரம் சாதாரணமானதல்ல உங்களுடைய உலகத்தை விட்டு பிரியக்கூடிய அந்த நிலைமை பூமினாக வாழக்கூடிய மட்டு சாதாரணமானதல்ல பூமின்கள் எப்போதும் அதே கவலையில் அதே சிந்தனையில் அதே நிலைமையிலே தங்களுடைய வாழ்வை கழித்துக் கொண்டிருப்பார்கள் அல்லாஹு ரபுல் ஆலமின் அதைத்தான் தமக்கு அறிவுரை செய்கிறான் இல்ல வந்தும் முஸ்லிமும் நீங்கள் முஸ்லீம்களாக வாழ்கிறீர்கள் ஆனால் முஸ்லீமான நிலையிலே அன்றி மரணித்து விடாதீர்கள்